சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். பொன்னமர் மேனியினாரும் பிறை புல்கு செஞ்சடையாரும் கண்ணமர் நெற்றியினாரும் காதமரும் குழையாரும் என் அமரும் குணத்தாரும் இமையவர் ஏத்த நின்றாரும் பன்னமர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே. திருவாசகம். மாவடு வயிறன்ன கண்ணி பங்கா நின்மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பு அறியேன் பாயிடையாடு உழல் போல் கரந்து பரந்தது உள்ளம் ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருவிசைப்பா. வாழாமலையன் வீழ்ந்து காண்பரிய மாண்பு இதனை தோணார கையாரத் துணையாரத் தொழுதாலும் ஆலோ நீ உடையதுவும் அடியேன் உன் தாள் சேரும் நாளேதோ திருத்தில்லை நடம்பயிலும் நம்மானே. திருப்பல்லாண்டு. நிட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து ஆட்ட மூர்த்திக்கு என் அகம் நெக ஊறும் அமிர்தினுக்கு ஆல நிழல் பட்டனுக்கு என்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். அஞ்சை கலத்து நஞ்சுண்ட அமுதை பரவி அனைவுருவார் செஞ்சொல் தமிழ் மாலைகள் மொழிய தேவர் பெருமான் அருளாலே மஞ்சில் திகழும் வடகையிலை பொறுப்பில் எய்தவர் வாழ்வு நெஞ்சில் தெளிய இங்கு உணர்ந்தார் நீடு மிழலை குறும்பனார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவபுண்ணியம் ஆகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகள் ஓதி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.